எங்கய்யா புள்ளையப்பா சத்தம் கிடைச்சு காணா?
ஐயா பெட்டிக்காரரு வணக்கம் ஐயா.
சொல்லியா? வணக்கம்.
மிருதங்கக்காரரு வணக்கம் ஐயா. ஐயா ஆல்ரவுண்டுக்கார ஐயா வணக்கம் ஐயா. ஐயா கஞ்சாக்காரரு
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஐயா கஞ்சாக்காரரு
மருமையா நானும் தானே நடக்குது, நானும் தானே நடக்குது.
ஆத்தா கேத்த அருமையான பெண்மணி. இந்த பெண்மணி யாராக இருக்கலாம், எங்கிருந்து வந்திருக்கலாம், எதற்கு விசாரிச்சு பார்க்கலாம். ஹலோ பாப்பா,
நல்லா இருக்கீங்களா அண்ணே? பாலச்சந்திரனே வணக்கம் வணக்கம்.
நான் உயிர் போக நான் கட்டிட்டு கிடக்கிறேன்.
அண்ணா மிருதக்கார சிவஞானே வணக்கம் வணக்கம்.
தங்கச்சி வணக்கம் வணக்கம் வணக்கம்.
கல் என்னடா பெட்டிக்காரன் எனக்கு வந்துட்டான்? கல் என்னன்னு தெரியலையே, இப்படி யாரும் கிளம்பிட்டாங்கன்ற நமக்கு என்ன கேட்டாயோ தெரியுது. சரி இருக்கட்டும், அதை பத்தி பிரச்சனையே இல்லை. என்ன வந்தமா பேசுனமா சரியா போய்கிட்டே இருக்கலாம்.
யாருக்கு தான் பிரச்சனை? யாருக்குமே பிரச்சனை இல்லை. பிரச்சனை வச்சிருங்க வர முடியுமா? எவ்வளவு பிரச்சனை இருக்குது, வர முடியுமா?
ஹலோ பாப்பா, ஹலோ
நம்ம என்னப்பா தம்பி சாப்பிட்டீங்களா? எனக்கு தாங்க பசி கொலை அக்குறீங்க.
ஹலோ பாப்பா, உங்களுக்கு
அண்ணே வணக்கண்ணே.
நல்லா இருங்க, சரியா இருக்கீங்களா?
இருக்கண்ணே இருக்கண்ணே இருக்கண்ணே
நல்லா இருக்கணும். என்னைக்கும் அந்த ஐயனார் கிருபையினால எல்லாரும் நல்லா இருக்கணும்.
இருக்கணும்.
இங்கே டான்ஸ் நடித்துக் கொண்டிருக்கும்
நான் வாங்கிட்டேன்.
எங்களுக்கு பொன்னாடப்படுத்தி உபயோகப்படுத்திய நமது பெரிய உடப்பம் கிராமத்தார்களுக்கும் மற்ற ஊர் முக்கியஸ்தர்களுக்கும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அண்ணா யூடியூப் சேனல் நீங்க வாங்கிட்டீங்களா?
அப்புறமேல போட சொல்லுவான். நம்ம ஊர் தானே, நம்ம எப்ப போட சொல்றாங்களோ அப்பெல்லாம் போடுவாங்க. அதை பத்தி நீங்க வேதனைப்பட வேணாம். ஏன்னா எந்த ஊர்ல போனாலும் நீங்க வாங்கி கொடுக்குற உங்க கடமை. அந்த கடமைனால நீங்க சொல்றீங்க, அண்ணன் வாங்கி கொடுத்துருவாங்க.
என் வாயில இருக்கா போதுமாடா ஐயா? என்ன சொல்லவாடா? சரிப்பா வந்துட்டப்பா. ஹலோ, நீங்க யாருக்கு எதுக்கு வந்திருக்கீங்க?
நீங்க யாரு என்ன தூக்கம் வந்திருக்கீங்க?
நான் ஒரு ஆட்டக்கார பையன்.
நான் ஒரு ஆட்டக்கார பொண்ணு.
உங்களது ஆட்டத்தையும் உங்களது பாட்டத்தையும் பார்க்கறதுக்காக நான் வந்திருக்கேன்.
உங்க நடிப்பையும் உங்க பேச்சையும் கேட்கறதுக்காக நாங்க மணப்பாறையில இருந்து வந்திருக்கோம்.
அப்படி இல்ல, ஏன்னா முளைப்பாரி எடுக்கிறோம்னு சொல்லி நமக்கு நேரம் பத்தாம் போச்சு.
ஆமாங்கண்ணே.
ஏன்னா
அது இப்ப ஊர்ல சொல்லலையே, நாங்க முளைப்பாரி எடுக்க போறோம், நீங்க பப்புன் டான்ஸ் முடிச்சுட்டு போங்கன்னு ஊர்ல சொல்லலையே.
நாளைக்கு இருங்க இருங்க, பேச விட்டு பேசுங்க.
நாங்க நம்ம வாங்குற காசு நிலைக்கணும்.
நாளைக்கு என்ன சொல்லுவாங்க, இந்த பப்பன் டான்ஸரே போட்டு இழுத்துட்டாங்க அப்படின்னு எங்களை குறை சொல்லிடக்கூடாது. ஏன்னா நாங்கள் 8:30க்கெல்லாம் இங்கே வந்துட்டோம். அதனால ஏன்னா எங்கள் அண்ணன் ஜெயராமன் சொன்னார், தம்பி வெள்ளத்தில் நாடகத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்னு. நாங்கள் வந்தாச்சு. ஏன்னா கொஞ்சம் முளைப்பாரி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சு. இருந்தாலும் கூட எங்களுடைய கடமையை கொஞ்சம் முடிச்சுக்கிட்டு இன்னைக்கு நாடகம் வந்து பேர் மதிப்புக்குரிய பாஞ்சாலங்குறிச்சியிலே பிறந்து பேர் முகமாக வாழ்ந்த நமது வீரபாண்டிய கட்டபொம்மன் சுதந்திரத்துக்கு போராடப்பட்ட மூன்றாம் பகம் வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகம் நடந்துகிட்டு இருக்கு. அதனால நம்மளுடைய வேலையை முடிச்சுக்கிட்டு அதனால அடுத்த ஆறுகளை வெளியே தள்ளணுன்றதுனால ஏன்னா இன்னைக்கு வந்திருக்க
அண்ணே, நம்ம காரியத்தை முடிச்சுட்டு போயிடலாம்னு சொல்லுவாங்க. இதே ஊர்ல முத்துவேலு சத்யபிரியான்னு தெரியாம இல்ல. ஏன்னா அவங்க யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, செல்லுல பார்த்து தானே உங்களை போட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
நீ இரு, நான் சொல்றேன். இந்த மேடையில நம்ம ரெண்டு பேரும் மண் மேடையில உருண்டவங்க, பல்ட்டி அடிச்சு போனவங்க. அப்படி பல்ட்டியெல்லாம் அடிச்சு போய் வந்ததுதான் இன்னைக்கு இந்த மேடைக்கு நம்ம கலையரங்கத்துக்கு வந்திருக்கோம் அன்னைக்கு. அதனால பரவாயில்ல, இருந்தாலும் அப்புறமா வச்சுக்கிருவோம், இடையில இடையில வச்சுக்கிருவோம்.
இடையில இடையில இதுல வைக்க முடியாதுல்லண்ணே. இந்த நேரத்துல அவங்க உங்க திறமையை காமிச்சா தானே.
திறமைய காமிச்சிருவான்.
கொஞ்ச நேரம் தானே.
ஏ நிப்பாட்டமா உன் பேச்ச.
பேச்சை நிப்பாட்டு போத. ஓ சட்டம் சவுடால என்கிட்ட சென்றுபடி ஆகாது.
சத்யபிரியா,
வேண்டாம் முத்துவேலே, பேரை சொல்ற அளவுக்கு நீ பெரிய ஆள் இல்ல.
இந்த முத்துவேல பேரை சொல்றதுக்கு யாராலையும் முடியாது.
நாங்க சொல்லுவேன்.
முத்துவேலுடைய ஒரு முகத்தை நீங்க பார்த்திருக்க, இன்னொருடைய திருமுகத்தை இன்னும் பார்க்க நான் நினைக்கிறேன்.
மணப்பாறை சத்யபிரியால கேள்விதான் பட்டிருப்பீங்க. இன்னும் சத்யபிரியாவை நீங்க ஒரு பேச்சை நிப்பாட்டிய ஒரு சத்யபிரியாவை தானே பார்த்திருப்ப.
சத்யபிரியா ஆத்தா இங்க ஏ இந்த இந்த வள வளன்ற பேசுற பொம்பளையே எனக்கு பிடிக்காது.
இன்னொரு சத்யபிரியாவை பாரு. இந்த அதிகமா பேசுற ஆம்பளை பார்த்தாலுமே எனக்கு பிடிக்காது.
சரியா?
சரியா? பொம்பளை பாரு, எவ்வளவு முளைப்பாரி எடுத்த, எவ்வளவு அமைதியா உட்கார்ந்துருக்கா.
இன்னொன்னு,
அவங்க மூத்தத்தை வாங்கி குடி, உனக்கு அறிவு வரும். அப்ப கைய கைய
தாய்மாருடைய இந்த உட்கார்ந்துருக்காங்க என்ன பேச தாய்மார்கள்லாம் முளைக்கட்டை எடுத்து வந்து அவங்க மூத்திரத்தை நீங்க என்ன வாங்கி குடிக்க சொல்ற.
ஆமாண்ணே.
நான் உண்மையிலேயே ஆம்பளையார் மூத்திரத்தை கூட குடிக்க மாட்டேன், பொம்பளையார் மூத்திரத்தை தான் நான் குடிப்பேன்.
எதுக்கு? ஏனே?
ஏன் ஏழு, அது நல்லா இருக்கும், ஒரே வாடகை.
ஏங்க
ஆனா ஆம்பளையார் மூத்திரத்தை குடிச்சோம்னு வச்சுக்க பல வாடம் வரும்.
எதுக்கு?
ஏன்னா சரக்க மாத்தி மாத்தி அடிக்கிறாளுங்க.
எல்லாம் காப்பு கட்டிருக்காங்க ஐயா. இங்க எல்லாமே யாருமே தண்ணி அடிச்சவே இல்லை, எல்லாம் காப்பு கட்டியிருக்கோம்.
யாரு ஏமா இன்னொன்னு சொல்றீல்ல, காப்பு கட்டியிருக்காங்கன்னு.
ஆமா,
இந்த காப்பு எதுக்குமா கட்டுறாங்க?
எதுக்கு காப்பு? 8 நாளைக்கு 10 நாளைக்கு உங்களை அப்படியே பூட்டி வைக்கிறக்காண்டி காப்பு கட்டுறது.
கிடையாது. கா ஆப்பு
கா
ஆப்பு
ஆப்பா
அதான் கா ஆப்பு.
ஆப்புனா என்னண்ணே?
இந்த ஆப்பு சாப்பிடுறாங்க, அதனால அதை கட்டுப்படுத்தி அந்த மஞ்சள் கிழங்குல கா ஆப்பு.
ஓ, அதனாலதான் உங்களை கட்டுப்படுத்துறக்காண்டி இந்த காப்பை கட்டி விடுறோம்.
இதெல்லாம் இன்னும் உனக்கெல்லாம் புரியாது.
தெரியல இல்லையே.
ஏப்பா சிவஞானா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம்னு என்ன?
ஏன்னா உங்களை உங்கள்ட்ட அண்ணா உங்களை பார்த்து இப்படி வார்த்தையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாத்தே நாங்க தெரிக்க முடியும்.
சரி சரி, இப்ப நான் இருங்க, பேச விட்டு பேசணும்.
இப்பதான் உங்களை பார்க்கிறோம், இந்த வார்த்தையெல்லாம் நாங்க கேட்க முடியுமா?
இப்ப நீங்க ஒரு பெண்மணியா இருந்தா நம்ம ரெண்டு பேத்துக்கும் காதல் வந்துருது, கல்யாணம் பண்ணிடுறோம்.
ஆமா
அது அந்த மாங்கல்யம் போடுறோம்ல, அந்த மாங்கல்யம் மட்டும் ஏன் உங்களுக்கு தாலி கட்டணும்?
ஆமா, அதுதானே. அப்ப இப்ப கேக்குறீங்களே, இதுதான் சரியான கேள்வி. சுதந்திரமா அம்மா வீட்டுல அப்பா வீட்டுல ரொம்ப சுதந்திரமா இருப்போம். என்னைக்கு காலை தூக்கி உங்க வீட்டுல வைக்கிறோமோ அன்னைக்கு பொம்பளைகளுக்கு பிடிக்குதே கிறங்க.
இல்ல இல்ல, இங்க வா, நான் சொல்றேன். அதுக்கு நீ என்னைக்கு காலை தூக்கி வலது காலை தூக்கி வைக்கிறியோ, ஏன் வலது காலை தூக்கி ஏன் வீட்டுல வைக்கணும்?
அன்னைக்கு பிடிக்கிற கிறகம் தான் எங்களுக்கு. எதுக்கு அப்ப உள்ளவங்க அப்படி சொல்லியிருக்காங்கண்ணே.
கிடையாது. வாழையும் வந்த வாழ வைத்தவளையும் அதுக்குனாலதான் உங்களை வந்து நாங்க வலது காலை தூக்கி வைக்க சொல்றோம்.
ஆமாண்ணே, அன்னைக்கு தூக்கி வைக்கிற பாரு, அன்னைக்கு பிடிக்கிற கிறகந்தே.
என்ன சொல்ற?
நல்லவன்தையும் அனுபவிக்கிறோம், கெட்டதையும் அனுபவிக்கிறோம், நல்லதையும் கேட்கிறோம், கெட்டதையும் கேட்கிறோம்.
எப்பா சிவஞானா,
சிவா
இன்னும் 4 நாளைக்கு என்ன செய்ய போறோம்னு எனக்கு தெரியலடா. உடம்பெல்லாம் வலிக்க போறா.
எங்க பார்க்கல ஆசை வந்துச்சுன்னா
அதனால உங்களை பார்க்க ஆசை வந்துருச்சு. உங்களை நீங்க 6 நாள் பாடுனா, ஒரு நாள் உட்காந்தா படுத்தா, இன்னைக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஆடுவேன், பாடுவேன், ஓடுவேன், உட்காருவேன். அதுக்கு நான் அன்னைக்கு அட்வான்ஸ் வாங்கல, அதுக்கு நான் வாங்கலன்னு சொல்லிட்டேன்.
நாம பெரிய உடப்பங்குளத்துல கொடுத்துருக்காங்க.
அதுக்கு நீ வாங்கிக்க, நான் வாங்கல.
இன்னொன்னு, இந்த மேடையை வந்து நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன். ஊர் ஊருக்கு சொல்றேன்.
எந்த ஊர்ல போனாலும் இந்த ஒரு வசனத்தை தவிர நம்ம எந்த இல்லைண்ணே இருங்கல்லண்ணே.
இல்ல இல்ல, எந்த ஊருக்கு போனாலும் இல்ல, மத்த ஊருக்கார கோச்சா கூட பரவாயில்ல,
அண்ணே, வள்ளி திருமண நாடகத்திலையும் இந்த நாட்டிலையும் நீங்க எந்த மேடை போனாலும் இந்த ஒரு வசனத்தை தவிர நம்ம வசனத்தை சொல்றதே இல்லை.
நான் அந்த உடவளத்தை அதுக்கு சொல்லல.
இந்த சாப்பாடு இந்த மை சட்டுன்னு சொல்லுவோம்.
இந்த மண்ணு மேடையில சத்தியமா நினைச்சேன்.
இழந்த பழம்
இரு இரு பேச என்ன இருமா, இருங்க இருங்க, ஏன்னு கேளுங்க.
வந்துட்டாங்கண்ணே. பேசுறதுக்கு நேரம் இல்லைண்ணே, நாளைக்கு பேசுங்கண்ணே. அது பேசுறதுக்கு ரெண்டு ஆட்டத்தை போட்டு போயிடலாம்ண்ணே. இழந்த பழம்
ஏ நான் என்ன சொல்றேன்னு கேட்டு அப்புறம் பேசு. இந்த மேடையில வந்து ஏன் இதை சொல்றேன்னா, அண்ணே உண்மையிலேயே இது மண் மேடையா இருந்துச்சு. அப்ப பின்னாடி ஒரு செம்பியார் கூட அடைச்சு போட்டிருந்தாங்க.
முதல்ல சொன்னேன்.
அதை சொல்லணும்ல, அன்னைக்கு தானே திரும்புங்க தானே. அப்ப நாங்க ரெண்டு பேரும் காதல் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
என்ன சொல்ல எதுனா உட்காந்து
காதல் பண்ணிக்கிட்டு இருக்கையில என்ன காதல்னு கேட்டேன். அப்ப அவங்க சொன்னாங்க, நான் ஆட்டுக்குட்டி காதல் தான் பண்ணுவேன் அப்படின்னாங்க. சரி பண்ணுமா அப்படின்னு. இந்தம்மா பாப்பா பாப்பா அப்படின்னு. நான் சும்மா இருக்கக்கூடாது, பொப்ப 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 பொப்ப. இந்த பிள்ளை குனிஞ்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கையில 10 கடா பின்னாடி இருந்து தப்பி இந்த இடத்துல ஏறிச்சா மேல ஏறலையா?
யார் உங்களையா? உங்க மேலையா?
இத ஞாபகப்படுத்துறேன் இன்னைக்கு.
இல்ல உங்க மேலையா?
அதனால வியாபாரத்தை சொல்லுங்க.
இழந்த பழம் இது செக்காட்டு வந்த பழம், இது தென்னாட்டு இன்னைக்கு பழம்
எல்லோரும் வாங்கும் பழம், எனக்குன்னு பிறந்த பழம்.
இது எல்லோரும் வாங்கும் பழம், இது இலக்கிட பிறந்த பழம். நீங்க எத்தனையோ பேத்துக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா?
எத்தனையோ பேருக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா?
நீங்க எத்தனையோ பேத்துக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா? இழந்து பழத்தெல்லாம் எப்ப பறிச்சு சைத்தியா? முத்துவேலு வாய்க்கு அடக்கமா, நீ கடிச்சு பார்க்க வாட்டமா? தின்ன பாருங்க, தின்ன பாருங்க, தின்ன பத்தி
இழந்த பழம். நான் ஒரு வியாபாரி. ஏன் வியாபாரம் என்ன வியாபாரம் தெரியுமா? மாம்பழம்.
ஓ சீசன். நேற்று இப்படித்தானே மாம்பழம் மாம்பழம் சொன்னேன், மாம்பழம் மாம்பழம்னு சொன்னேன்.
மாம்பழம்.
அவன் நேற்று ஒருத்த மாம்பழமே அத்தை உன் மாம்பழத்தை காமிச்சே ஆகணுமே, இது நம்மளுக்கு தேவையா? அதனாலதான் இது இழந்த பழம்னா போய் நம்ம தேடி பிடிச்சி வரக்குள்ள நம்ம மனப்பாறை ஓடி போயிடலாம்.
அட இழந்த பழுத்திருக்கு, இழந்த பழுத்திருக்கு. உளுப்பட்டு ஏசப்பாட்டு பொண்டிகளா பெண்டிகளா பெண்டிகளா.
எவ்வளோ
மாப்பிள பழச்சந்திரு, இந்த பிள்ளை என்ன வியாபாரம்?
சொல்லுங்க? மாம்பழத்தை காமிங்க பாப்பா.
இழந்த பழம். நான் சொன்னது மாம்பழம்.
மாம்பழம்.
ஏமா இழந்த பழம் என்ன ரேட்டு?
என்னதெல்லாம் நீ வாங்கவே முடியாதுன்னு அது காயச்சு போனாலும் கூட அது பயன்படுத்தி பிள்ளைய சாப்பிடறதுக்கு எப்படியாச்சும் நாங்க தேத்திடுவோம்.
இது என்ன ஏங்க? அத நான் இன்னும் நல்லா தெரிஞ்சுங்க. இந்த மாம்பழத்துக்கும் ஒரு இழந்த பழத்துக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கு, சரியா?
இருக்கு, அதான் இருக்குண்ணே
இந்த இழந்த பழம் காஞ்சு போனாலும் அதை என்ன செய்வோம்? கடைசியில காய போட்டு அதை இடிச்சு அதை கடைசியில புளி முட்டாயா உண்டாக்கிடுவோம்.
உண்டா?
அதே மாதிரி மாம்பழம் இருக்குதுங்களா, அந்த மாங்காயை அறுத்து ஊறுகாய் போட்டு அப்படியே நக்குனா எப்படி இருக்கும்?
ஆமா, அது அறுத்து ஊறுகாய் போட்டு நக்கனா
அந்த மாதிரி என் மாம்பழத்தை பார்த்திருக்கியா?
இல்லையே.
என் பழத்தை பார்த்தியா பார்க்கலையா?
கிரகமாடா, ஏன் கிரகமா உன் பழத்தெல்லாம் என் பழம் தானே, அதே
உன் பழம் எவ்வளவு? ஏய், உன் பழம் எவ்வளவுன்னு.
ஏம்மா ஏன் பழம் வேணாம்?
சொல்ல முடியாது. வேண்டாம், அந்த பேச்ச பேசாத.
ஆனா என் பழம் இருக்கு பாத்தியா?
உன் பழத்தை இருந்தா எடுத்து காமிவே.
என் பழத்தை நீ பார்த்தது இல்லையில. இங்க வாங்க
என்ன உங்க பழம் கோணம் இருக்கு?
ஐயா.
உங்க முனியில கோணம் இருக்கு என்ன?
வயசு ஆக ஆக அப்படித்தான் கோணல் ஆயிரும்.
அப்படித்தான். சரி விடுங்க.
அப்ப இது ஐயோ ஐயோ. அதனால அப்ப ஆடி பாடி விளையாடுறோமா? ஆடி ரோட்டோர வீட்டுக்காரி,
அடி ஒட்டார வீட்டுக்காரி,
அடி வந்தா பிளவைக்காரி,
எவ்வளவு ரோஜா நமக்காரி,
சத்தியப்பிரியா எந்த போர் போட்டாலுமே
எவ்வளவு எந்த போடு போட்டாலுமே
நல்லூர் முத்துவேல் உன்னை ஏறாடு பாப்பதில தனனா தானனா தனா தன்னானே ஓடி தனனா தானனா தனா.
எங்க போன போட்டாலுமே ஏடுத்து பாப்பதில்ல.
அடி கம்மாக்கார ஓரத்தில கண்ணாத்தா, உன்னை கண்டுக்காம போறதல்ல என்னத்தா.
எவ்வளவு கம்மங்கர ஓரத்தில கண்ணத்தா, நீதான் கண்டுக்காம போனதென்ன சொன்னத்தா.
அடி கம்மாக்கார ஓரத்தில கண்ணாத்தா, உன்னை கண்டுக்காம போறதல்ல என்னத்தா. உன்னை ரொம்ப நாளா பார்க்கலையே என்னத்தா, உன்னை ரொம்ப நாளா பார்க்கலையே என்னத்தா, உங்க சொந்தருக்கு போகலாமா வேணாத்தா.
மாலின்னு பேசினாத்தா என்னத்தா, ஓமுட்டு சொகம் அணைஞ்சு போயிடுமா சொல்லாத்தா. காட்டு ரோசா காட்டு ரோசா நீதான் பாடி புள்ள.
போட போட பொடி பையல புத்தி கட்ட மட பையல, போட போட பொடி பையல புத்தி கட்ட மட பையல, இருக்கிற சின்ன பையல இந்த தப்பா பேசி உனக்கு எனக்கு சண்டை இங்க உடைய போகுது மண்டை, உனக்கு எனக்கு சண்டை இங்க உடைய.
பொடி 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 சிரிக்கு புத்தி கட்டா மடச்சிருக்கு, பொடி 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 சிரிக்கு புத்தி கட்டா மடச்சிருக்கு. என்னடா பேசிக்கிட்டு இங்க காட்டுற, நீ எதை எதவா ஆட்டிக்கிட்டு இங்க காட்டுற.
அட இந்த ஆட்டம் ஆடனடா முத்துவேலி எனக்கு வெக்கமாகுமாடா.
இந்த அண்ணானவன் எனக்கு வந்து ஆகுமடா.
அட பொசகட்ட பயமகனே உனக்கு பொண்டாட்டி கேக்குதாடா.
காதருந்தா மூடி உனக்கட்ட போறேன் தானே.
காதருந்த மூழ்கி உன்னை கட்ட போறோம் தானே.
ஆம்பளை
ஆடி மாசம் கூடிருச்சு வாடி உள்ள.
பரவாயில்ல, நல்லா ஆடுறீங்க, நல்லா பாடுறீங்க.
நல்லா ஆடுறிய.
உங்களை பார்க்கையில ஆசை வந்துருச்சு. காதல், ஒரே காதலாக.
முத்துமணி.